Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு சந்தோஷமான செய்தியை தான் நான் இந்த இடத்துல ஷேர் பண்ண போகிறேன். அதாவது எங்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, யூடியூப் சேனல் வந்து என் நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், நானும் அதில் வந்து இன்கம் பார்க்கணும், நானும் யூடியூப்பில் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக கமெண்ட்ஸ் வருது. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கு நான் வந்து ரிப்ளையும் பண்ணியிருப்பேன், சஜஷன் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போது ரீசெண்டாக யூடியூப் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து ரீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என் என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாகவே ரொம்ப சிம்பிளான முறையில் பணம் வந்து சம்பாதிக்க முடியும். மாதம் பத்தாயிரம் டாலர் வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி இது நம்ம வந்து கிரியேட் பண்ணுறது, எல்லாருக்குமே இது வந்து கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக தெரிஞ்சுக்கணும். Work from home home online jobs, part time jobs, online jobs இதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது யூடியூப் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் இப்போ ரீசெண்டாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்மில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இந்த அப்டேட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஆல்ரெடி நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த அப்டேட் வந்து சூப்பராக ஒரு இனிப்பான செய்தி தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே யூடியூப்பில் வந்து வீடியோ போடணும், சக்ஸஸ் ஆகணும், சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எய்ம் இருக்கும். இருந்தாலும் யூடியூப்பில் இன்கம் பார்க்குறது வந்து ரொம்ப சிம்பிள் கிடையாது, ரொம்ப சாதாரண விஷயங்கள் கிடையாது. ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்து போடணும். ஆனால் யூடியூப்பில் நீங்கள் இன்கம் பார்க்குறதுக்கு இப்போது சூப்பரான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஷார்ட் ஷார்ட் வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆப்ஷன் வந்து யூடியூப்பில் இருக்குது. இப்போ எப்படி டிக்டாக்ல வந்து டிக்டாக் வீடியோஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து போடுறோமோ, இன்ஸ்டாகிராமில் எப்படி ரீல்ஸ் போடுறோமோ, அதே மாதிரி யூடியூப்பில் வந்து ஷார்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஹோம் பட்டன் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து ஷார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து புதுசாக ரீசெண்டாக அதை லான்ச் பண்ணியிருந்தாங்க, இந்த நாளுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை நீங்கள் வந்து போடுறது மூலிமா நூறு டாலர்லேருந்து பத்தாயிரம் டாலர் வரைக்கும் பெர் மந்த்துக்கு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாருக்குமே எலிஜிபிள் ஆகும். உங்கள் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிருக்கு, ஆகலை, ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, கொடுக்கல, யாராக இருந்தாலும் இந்த இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷமாக இருக்கலாம், ரெண்டு வருஷமாக இருக்கலாம், இல்லை நேற்று ஜாயின் பண்ணியிருக்கலாம், இன்றைக்கி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பொருந்தும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸு, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப சிம்பிள் தான். ஷார்ட் வீடியோனா குறைஞ்சது அந்த ஒரு நிமிஷம் அறுபது செகண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். எந்த ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு ஆல்ரெடி நீங்கள் வந்து காப்பி பண்ணி டவுன்லோட் பண்ணி இந்த இடத்துல அப்லோட் பண்ணுறக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. யூடியூப் கம்யூனிட்டி கைடன்ஸை நீங்கள் வந்து மதித்து அதுக்கு உட்பட்டு நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து வந்து வீடியோ போட முடியும். அதுக்கு மேலே வந்து இப்போ போடாமல் நீங்கள் வந்து உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியாது. முக்கியமான ஒரு விஷயம் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த டிக்டாக் லோகோ. இந்த லோகோலாம் வர்ற மாதிரி நீங்கள் வந்து வீடியோ போட்டிங்கன்னா உங்களோட வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதாவது இதில் வந்து இன்கம் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒன்லி ஃபார் உங்களுடைய ஓன் கண்டென்ட், உங்களுடைய வாட்டர் மார்க் கூட அந்த இடத்துல இருக்கக்கூடாது. சோசியல் மீடியா வாட்டர் மார்க் எதுவுமே இருக்கக்கூடாது, வீடியோ மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது மூலம் நீங்கள் ரெகுலராக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வியூஸ்க்கு, உங்களுடைய வீடியோக்கு வியூஸ்க்கு எந்த அளவுக்கு நல்லா ரீச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்கம் வந்து இந்த இடத்துல டாலர் ரெவன்யூ வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ ரொம்ப தெளிவாக எப்படி யூடியூப் ஷார்ட் வீடியோ வந்து எப்படி வந்து கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து போடுறேன். இது மூலியமாக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இந்த இடத்துல ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. எல்லாருக்குமே ஒரு ஸ்கில் வந்து கண்டிப்பாக இருக்கும், எல்லாருக்குமே ஒரு திறமைகள் இருக்கும். அந்த திறமையை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய யூடியூப்பில் வந்து உங்களுடைய திறமையை காமிங்க, கண்டிப்பாக அதுக்கு பயன் வந்து இருக்கும் இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.